திருப்பதி லட்டு நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை. போன வாரம் வந்து தளிகை போட்டாச்சு. இந்த வாரம் பெருமாளுக்கு ஸ்பெஷலாக லட்டு செஞ்சு வச்சு பூஜையும் பண்ணிடலாம். இப்போ இந்த லட்டு நான் எப்படி ரெடி பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம பால் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரைச்சிக்க போகிறோம். நல்ல ஒரு தண்ணியான பதத்துக்கு கரைச்சிக்கணும். இது கொஞ்சம் மாவெல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை இன்னும் கொஞ்சம் பால் வேணும்னா விட்டு நல்லா தண்ணி பதத்துக்கு கரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இதை ரெடி பண்ணிட்டு இருக்கிற இந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வில் ஒரு பேனில் ஆயில் விட்டு அதையும் ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ அதை சிம் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி தான் நான் வச்சுருக்கிறேன். லட்டு பூந்தி செய்யறதுக்கு நிறைய அந்த த கரண்டியெல்லாம் இருக்குது. இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி ஜூஸர் இருக்கும் இல்லைங்களா நம்மக்கிட்ட அந்த வடிகட்டுறது, ஸோ இதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஜல்லி கரண்டி எது வேணால் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி முத்து முத்தாக வந்தால் போதும். இல்லை இப்படி வரலனா கூட நம்ம அடுத்ததை எந்த மெத்தடில் பண்ணணும் அப்படின்றதையும் நான் வீடியோவில் காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு பேட்சாக நான் வந்து இதை போட்டு மிக்ஸ் பண்ணி ஆயிலில் நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கிறேன். இது வந்து ரொம்ப கரகரன்னு வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது. சாஃப்டாக அது வெந்தாலே போதும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால அது போட்ட உடனே வெந்துடும். டக்குன்னு நம்ம அதை எடுத்துடலாம். சாஃப்டாகவே இருக்கலாம். அதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு பேட்சாக போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த பேட்ச் போடும்போது இந்த மாதிரி நம்ம அந்த மாவை வந்து கொஞ்சமாக அதில் விட்டுட்டு லைட்டாக இப்படி தட்டி விட்டோம்னாலே போதும், நல்லா அழகாக மொத்து மொத்தாக வரும். இன்கேஸ் நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஜல்லி கரண்டியோ இந்த வடிகட்டியோ எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் மாவை எடுத்து இதை சும்மா லைன் மாதிரி அப்படியே போட்டுட்டு எந்த ஷேப்பில் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதை வந்து அழகாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து தள்ளி தள்ளி விட்டுட்டே இருந்தோம்னா அது வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ இதெல்லாம் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தான் யூஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு சர்க்கரை, அதில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா சர்க்கரை கரைஞ்சி கொதிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரும். ஸோ அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லா கொதிக்க வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பூத்தி எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் வச்சு கொஞ்சம் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப நைஸாகவும் பண்ண வேண்டாம், ரொம்ப பெருசு பெருசாகவும் இருக்க வேண்டாம். இந்த அளவுக்கு ரெடி பண்ணிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்போ நம்மளோட சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி இது கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக வந்து இதில் கொஞ்சம் ஓட்டுற மாதிரி இருக்கும் கையில். ஸோ இந்த ஸ்டேஜுக்கு அடுத்ததாக வந்து நம்மளுக்கு இந்த கம்பி பதம் மாதிரி வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த சர்க்கரை பாக்கை எடுத்து இந்த பூந்தியில் போட்டுடலாம். இப்போ இது நல்லா ஊறணும். இப்போ அதே பேனில் நம்ம வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இதில் வந்து முந்திரி, திராட்சை இதை வந்து லைட்டாக வறுத்துட்டு இது கூட ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த பூந்திலே நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள், அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக இந்த பச்சை கற்பூரம், இது நம்ம ஆட் பண்ணாதான் இந்த கோயிலெல்லாம் கிடைக்கிற மாதிரி லட்டுவோட ஸ்மெல் வரும். ஸோ இதை கொஞ்சமாக ஆட் பண்ணோம், ரொம்ப அதிகமாக போட்டுட்டோம்னா கசப்பு வந்துடும். அதனால கொஞ்சமாக எடுத்து கையிலே வந்து க்ரஷ் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் அந்த பேனில் வந்து நம்ம முந்திரி திராட்சை போட்டுக்கிறோம். சும்மா லைட்டாக வறுத்தா போதும். அதையும் எடுத்து இந்த பூந்தி மிக்சர் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பூந்தி சர்க்கரை தண்ணி எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் ஊறணும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இதை அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இது நல்லா ரெடி ஆயிருக்கும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்கண்டு சேர்த்துக்க போகிறேன். எந்த அளவுக்கு sweet வேணுமோ இன்னும் கூட தேவைன்னா சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே இதை ஆட் பண்ணோம்னா அந்த சூடில் வந்து இந்த கல்கண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிரும். அதனால இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த கல்கண்டை சேர்த்துட்டு கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம வந்து இதை லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பான சூடு இருக்கணும். அப்போ தான் வந்து லட்டு ஈஸியாக பிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி நம்ம வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக நம்மளோட திருப்பதி லட்டு வீட்டிலே ரெடி ஆயிடுச்சு. பெருமாளுக்கு வச்சு சூப்பராக ஒரு பூஜையும் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது Pondicherry cooking and lifestyle. திரும்ப சந்திக்கலாம். நன்றி.